பிளாக் ஷிப் அயாஸை பத்தி இங்க இருக்கிற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவரை பத்தி ஒரு விஷயத்தை தான் நம்ம எக்ஸ்போஸ் பண்ண போறோம். ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி பிளாக் ஷிப்பும் அயாஸும் ஒரு கொலா போஸ்ட் போட்டிருக்காங்க. அதாவது ஏதோ ஒரு ஆர்ஃபனேஜுக்கோ எதுக்கோ போயிட்டு ஏதோ டொனேட் பண்ற மாதிரி சம்திங். அந்த போஸ்ட்ல போயிட்டு ஒரு பொண்ணு கமெண்ட் பண்றாங்க. அந்த பொண்ணோட கமெண்ட்டை பார்த்துட்டு அயாஸ் ப்ரொஃபைல கிளிக் பண்ணி அவங்க பொண்ணுக்கு போய் மெசேஜ் பண்றாரு. இந்த பொண்ணும் பிளாக் ஷிப்ல இருக்கிற ஒருத்தர் நமக்கு மெசேஜ் பண்றாருன்னு கான்வோ அப்படியே ஸ்டார்ட் ஆகி போகுது. திடீர்னு பொண்ணுங்களாம் ஒண்ணா இருக்கும்போது பசங்களை பத்தி பேசுவீங்களா, நீ பான் பாப்பியா, பசங்களாம் நிறைய பான் பார்ப்போம், தனியா இருக்கியா, நான் தனியா இருந்தா ட்ரெஸ் போடாம இருப்பேன் மேல அப்படின்லாம் சொல்லிட்டு மேல ஜிம்ல ட்ரெஸ் இல்லாம இருக்கிற ஒரு போட்டோவே அமைச்சிருக்காரு. அதுக்கப்புறம் எனக்கு கிஸ் கொடு, ஹக் கொடு அப்படின்னு சொல்லிட்டு சாட்லையும் கேட்டு வச்சிருக்காரு. பசங்கெல்லாம் நிறைய பான் பார்ப்போம், நீங்களும் பாப்பீங்கன்னு தெரியும் அப்படின்லாம் வந்து பேசியிருக்காரு. உள்ளாருக்கு என்ன ட்ரெஸ் போட்டிருக்கப்ப அப்படின்லாம் சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அப்படின்னு பெரிய புடுங்க மாதிரி பேசினாராமா.
இதெல்லாம் வந்து.
நிறைய பெண்கள்ட்ட இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் மீம் கிரியேட்டர்ஸ்லாம் எக்ஸ்போஸ் ஆனதை பத்தி வீடியோ போட்டப்பயே என்கிட்ட நிறைய பேர் வந்து சொன்னாங்க, ப்ரூஃப் இருந்தா ப்ரூஃபோட அனுப்புங்க அப்படின்னு சொன்னேன். இப்பதான் ஒருத்தர் ப்ரூஃபோட இவர் தான் ப்ரோ பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருக்காரு. நான் இவ்வளவு நாள் யாராவது இதை எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க, யார்ட்டையாவது இது வீடியோ கிரியேட்டர் கொடுக்கலாம், இதை பத்தி பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அப்படியெல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி நடந்தா வெயிட் பண்ணாதீங்க. நீங்களே எக்ஸ்போஸ் பண்ணுங்க, நீங்களே ஒரு வீடியோ போடுங்க, தப்பு கிடையாது. ஏன்னா இந்த
அவர் சொல்கிறாருல்ல, சாதாரணமாக நீங்களே போஸ்ட் பண்ணுங்கள், நீங்களே இது பண்ணுங்கள், நீங்களே அதை வெளிப்படையாக சொல்ல வேண்டியதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு பெண் வந்து அதை அப்படி சொல்லிட முடியாது. டக்குன்னு உண்மையிலேயே டக்குன்னு ஒரு கமெண்ட் பண்ணுவாங்க, நீ ஏன் அப்படிதான், நீ ஏன் உன்னை பேசணுமா, உன் மேலே என்ன தப்பு இருக்குது, நீ ஏன் செலிப்ரிட்டியாக இருந்தா என்ன, நீ ஏன் வந்து இந்தமாரி பேசியிருக்க, நீங்கள் அவளுக்கு ஏன் இடம் கொடுத்தீங்க, ஏன்னா அவளை ஆயிரத்தெட்டு கேள்வி வரும். இந்த சமூகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண் தப்பு செஞ்சால் அது வெறும் சாதாரண விஷயமாலாம் தெரியும். ஆனால் ஒரு பொண் தப்பு பண்ணால் எவ்வளோ பெரிய விஷயம் ஆகும்னு தெரியாது. சாதாரண விஷயம் இல்லை. ஒரு பொண்ணாக இந்த தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் வாழ்கிறதே பெரிய விஷயம். பெண் வந்து எவ்வளோ பெரிய கண்டத்தை தாண்டி எவ்வளோ பிரச்சனைகள் சூழ்நிலையை கடந்து வாழ்கிறாங்கிறத ஒரு பெண்ணாக நீங்கள் வாழ்ந்து காட்டுறாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பார்க்கலாம். பாய்.